ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் தொக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய், நீங்கள் என்ன சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து 1 ஸ்பூன் சோம்பு போட்டு அதை பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அதையும் பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் வந்து 2 மீடியம் சைஸு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை அதில் போட்டுருங்க. அதையும் கொஞ்சம் வதக்க ஆரம்பிங்க. 2 பச்சை மிளகா காரத்துக்காக போட்டிருக்கோம். அதையும் வந்து சேர்த்து வதக்க ஆரம்பிங்க. ஆனியன் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஆனியன் கொஞ்சம் வதங்குறதுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆனியன் வந்து சீக்கிரமாக வெந்துடும், வதங்கிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு நல்லா பச்சை வாசனை போகும் வரைக்கும் வதக்கணும். சிம்லேயே இருக்கட்டும், சிம்மில் கூட இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. ஏன் அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது வந்துட்டு நம்மளுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்துட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்துட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மஜ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுக்குமே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் ஸ்லைட்டாக வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். ஸோ நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்குங்க. தண்ணி எதுவும் நீங்கள் வந்துட்டு விட வேண்டாம். அதிலேயே வந்துட்டு அந்த தக்காளியில் இருக்கிற இதே வந்துட்டு உங்களுக்கு நல்லா வதக்கி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு 1 ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் அதையும் போட்டுட்டு கிளறணும். அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு சின்ன டீஸ்பூனில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா சிக்கன் மசாலா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவுமே வந்துட்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக வந்துட்டு டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சத்தூள், அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கனவா மீன் அந்த க்யூப்ஸ் மாதிரி இருக்கும், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்துட்டு வதக்கிட்டு அதை கொஞ்சம் வேக விடுங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதுமானது, நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு அதையும் போட்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வைங்க. சுவையான மீன் தொக்கு ரெடி. Thank you.